Hi friends, welcome to Nandhini Manchatti Samayal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்குறத வந்து எங்களுக்கு வீடியோஸ் போடுங்க, டெய்லியும் வந்து அதை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து நான் வாரத்தில் ஒரு நாள் வந்து நான் வெஜிடபிள் வாங்கிட்டேன் அப்படின்னா, நான் எடுத்து வைக்கும் போதே வந்து பிரித்து வச்சுருவேன். நான் வந்து வாங்கறதுக்கு முன்னாடியே வந்து இன்னன்னைக்கு இது இது சமைக்கணும் அப்படின்னு வந்து கால்குலேட் பண்ணி நான் வந்து திங்ஸ் வாங்க மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன்னா, அங்கே போய் பார்த்துட்டு என்னென்ன வெஜிடபிள்ஸ் இன்றைக்கி வந்து அவைலபிளாக இருக்குது, நேச்சுரலாக எந்த அளவுக்கு கிடைக்கிறது, என்னென்ன வெஜிடபிள்ஸ்ன்னு எல்லாமே பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து செட்டில்டு போடுவேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது நான் வந்து பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். இது வந்து நாட்டு பீர்க்கங்காய்ங்க. நம்ம வந்து ஹைப்ரூட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது கிடையாது. இது வந்து நாட்டு பீர்க்கங்காய். இந்த பீர்க்கங்காய் வந்து, அதாவது நாட்டு பீர்க்கங்காய் அப்படின்னா வந்து இந்த காய் வந்து லைட் கலரில் இருக்கும். ஹைப்ரூட் அப்படின்னா நல்லா டார்க்காக இருக்கும், க்ரீன் கலர்லேயே ரொம்ப டார்க்காக இருக்கும். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா, நான் வாங்கினது காய் ஃபஸ்ட்டு எங்கே வாங்கினேன்னு சொல்லிடுறேன். நான் வந்து உழவர் சந்தையில் தான் வாங்கினேன். உழவர் சந்தையில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் தான் போடுவாங்க. அவங்களே நேரடியாக வந்து சேல் பண்ணுவாங்க. அதனால் நமக்கு ரேட்டும் வந்து கம்மியாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து இது ஒரு இந்த பீர்க்கங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 கிராம் இருந்துச்சு. இது வந்து 30 ரூபா எனக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து இப்போ சீசன் டைம் அவரைக்காய். நமக்கு சீசன் டைமில் என்ன காய் கிடைக்குதோ அந்த காய் அதிகமாக எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து இந்த காய் வந்து 20 ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் உழவர் சந்தை உங்கள் ஏரியாவில் எங்கே இருக்கோ அதை பார்த்து வாங்குங்க. ரொம்பவுமே வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும், காய் நிறையா கிடைக்கும். அதே மாதிரி வந்து முடிஞ்ச அளவுக்கு இது வந்து இயற்கையானதாகவே நமக்கு கிடைக்கும். இப்போ நான் இன்றைக்கி போனதில் நான் வாங்கினதை அப்படி அப்படியே நான் வந்து பிரித்து வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது நான் பீர்க்கங்காயும் அவரைக்காயும் ஒரு நாள் செஞ்சுருவேன். அதாவது பீர்க்கங்காயை வந்து கடைஞ்சி அவரைக்காய் வந்து தேங்காய் பூ போட்டு பொரியல் செஞ்சுருவேன். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழைப்பூ வந்து பொரியல் செஞ்சு சுரக்காய் வந்து சாம்பார் வச்சுருவேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, நான் எனக்கு வந்து 2 வாழைப்பூ வாங்கினேன். வாழைப்பூவு, வாழைத்தண்டு இதெல்லாம் நம்ம உணவில் அதிகமாக சேர்க்குறது ரொம்ப நல்லது. துவர்ப்பு சுவையுடைய காய்கள் வந்து நம்ம உடம்புல சேர்த்துக்கிறது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஹெல்த்தும் கூட.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு வாழைப்பூ வச்சுருக்கேன். இது வந்து வாழைப்பூவு குழம்பு வச்சுருவேன். குழம்பு வச்சுட்டு இங்கே பாருங்கள், கோவக்காய். இந்த சுகர் இருக்கிறவங்களாம் இப்போ அதிகமாக வந்து இந்த கோவக்காய் எடுத்துக்கிறாங்க. இப்போ இந்த கோவக்காயை பொரியல் வந்து செஞ்சுருவேன். இது நல்லா காரசாரமாக மசாலா போட்டு செஞ்சுருவேன் இது. அதனால் இந்த வாழைப்பூ குழம்பு வச்சு இது சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெண்டைக்காவும் முள்ளங்கி வச்சுருக்கேன். முள்ளங்கி வந்து சாம்பார் வச்சு வெண்டைக்காய் வந்து பொரியல் வச்சுருவேன். வெண்டைக்காய் வந்து என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அது வந்து செஞ்சுருவேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கீரை, அகத்திக்கீரை. இந்த அகத்திக்கீரை வந்து வாரத்தில் ஒரு நாளாவது எடுத்துக்குவோங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அகத்திக்கீரை நம்ம சாப்பிடும்போது நம்ம வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் சரியாகும், வயிறு சுத்தமாகும், ரொம்பவுமே ஆரோக்கியமானது. அதனால நான் இந்த அகத்திக்கீரையை வந்து சாம்பார் வச்சுருவேன். அதுக்கப்புறம் இந்த முள்ளங்கியை வந்து பொரியல் செஞ்சிடுவேன். ஒருவேளை நீங்கள் முள்ளங்கியை இன்னும் பொரியல் செஞ்சது இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா எனக்கு இந்த வீடியோ கீழே கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த முள்ளங்கி பொரியல் செய்யும்போது உங்களுக்கு நான் வீடியோ வந்து அப்லோடு பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார் வச்சு பாகக்காய் வந்து பொரியல் வச்சுருவேன். அடுத்தது இந்த ஸ்வீட் கார்ன் வந்து அங்கே இருந்துச்சு. என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இந்த ஸ்வீட் கார்ன் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இதை வந்து நான் வேக வச்சு வச்சுருவேன், இல்லை ஸ்கூலுக்கு வந்து கொடுத்துடுவேன். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நான் வாங்கின உடனே செட்டு செட்டாக பிரித்து எடுத்து வச்சுருவேன் நான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னென்னைக்கு எதை செய்வேங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் வாங்குறது கரெக்டாக வாங்கிடுவாங்க. எதை முன்ன செய்யணுமோ அதை பின்ன செய்வாங்க, பின்ன செய்கிறத முன்ன செஞ்சுருவாங்க. அப்போ நாள் ஆகும்போது அந்த காய்கறிகளில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து சீக்கிரமாக வந்து குறைஞ்சிரும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நான் மண்டே அன்னைக்கு செய்யக்கூடியது என்ன அப்படின்னா இந்த கீரை, இந்த அகத்திக்கீரை வந்து சாம்பார் வச்சு முள்ளங்கி பொரியல் வச்சுருவேன். அகத்திக்கீரை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு. நீங்கள் எப்போதுமே நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு வந்து மொதல் நாளே வந்து காய்களை வந்து கட் பண்ணி வைக்கிறது. அந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் வச்சு செய்கிறதுக்கு நீங்கள் காயே செய்யாமல் சாப்பிடாமல் இருந்துக்கலாம். ஏன்னா அதில் சுத்தமாக சத்துங்கிறது இருக்கவே இருக்காது. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கள், காய்கறிகளை சமைக்கும்போது வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கிங்க. குயிக்காக நீங்கள் கட் பண்ணணும், இல்லை வந்து அந்த டைம் கிடையாது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா, நான் வந்து எப்படி வந்து சமைப்பேன், வெஜிடபிள்ஸ் எப்போ கட் பண்ணுவேன் அப்படிங்கிறத கூட உங்களுக்கு நான் வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். அந்த வீடியோ வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.
இப்போது மொதல் நாள் திங்கக்கிழமையே கீரை, அகத்திக்கீரை சாம்பார் வச்சு முள்ளங்கி பொரியல் வச்சுருவேன். அகத்திக்கீரை சாம்பார் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அடுத்தது ரெண்டாவது நாள் செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த வாழைப்பூ இருக்கு இல்லைங்களா, வாழைப்பூ சாம்பார் வச்சு இந்த கோவக்காயை பொரியல் செஞ்சிடுவேன். மூணாவது நாள் வந்து வாழைப்பூ வந்து பொரியல் செஞ்சு இந்த சொரக்காயை வந்து சாம்பார் வச்சுருவேன். 3 நாள் ஆச்சுங்களா. ஃபோர்த்து டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பீர்க்கங்காயை வந்து கடைஞ்சி இல்லைன்னா சாம்பார், இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று செய்வேன். வச்சு இந்த அவரைக்காயை வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பொரியல் செஞ்சிருவேன். ஃபோர்த்து டே ஆச்சுங்களா. ஃபிஃப்த்து டே அஞ்சாவது நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா முள்ளங்கியை வந்து சாம்பார் வச்சு வெண்டைக்காய் பொரியல் செஞ்சிருவேன். Fifth day. Sixth day வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார் வச்சு பாகக்காயை வந்து நான் வந்து பொரியல் செஞ்சிருவேன். பாகக்காய் வந்து பார்த்திங்கன்னா இது நாட்டு பாகக்காய்ங்க. இது வந்து இந்த நம்ம விவசாயிகள் கிட்ட வாங்குகிற அந்த உழவர் சந்தைக்கு போனோம்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டு தோட்டம் போட்டிருப்பாங்க, கொஞ்சமாக தான் போட்டிருப்பாங்க. அதில் வரக்கூடிய காய்களை வந்து இந்த மாதிரி உழவர் சந்தையில் தான் கொண்டுட்டு வந்து விற்பாங்க. மேக்ஸிமம் மார்க்கெட்டில்ங்கிறத விட உழவர் சந்தையில் கொண்டுட்டு வந்து விற்பாங்க. ரொம்ப அந்த சுவையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும், சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது 6 நாளுக்கும் நான் காய் வாங்கிட்டேன். 7வது நாள் நான் வந்து நான்வெஜ்ஜு தான் செய்வேன். சண்டே ஃபிஷ்ஷு இல்லைன்னா மட்டன் இந்த மாதிரி செய்வோம். இல்லைன்னா சில சமயம் வந்து அன்றைக்கி நான்வெஜ்ஜை செய்ய முடியாதுன்னா காளான் பிரியாணி இந்த மாதிரி செஞ்சுப்போம். இப்போது இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும்போது நாளைக்கு என்ன சமைக்கணும் அப்படிங்கிற டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இன்னொன்று நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸு உழவர் சந்தையில் வாங்கும்போது உழவர்களுக்கும் அவங்க விவசாயிகளுக்கும் நம்ம பெனிஃபிட் ஆன மாதிரி இருப்பாங்க, நம்மளும் பெனிஃபிட் ஆன மாதிரி இருப்போம். இன்னொன்று அந்த உழவர் சந்தைங்கிறது மார்னிங் டைம் போகணும். 6 o'clock போனால் தான் வாங்க முடியும். அவங்களாம் இருப்பாங்க. ஒரு 8 o'clock போனாலே தீர்ந்து போயிடும். எல்லாமே ரேட்டு மலிவாக தாங்க இருக்கும். நீங்கள் பெரிய பெரிய கடைகளில் வாங்குறத காட்டிலும் இது ரொம்ப மலிவாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமும் கூட. அதே மாதிரி அவங்க வந்து இயற்கையாக போடுறத வந்து கொஞ்சமாக தான் கொண்டு வருவாங்க. அதனால் சீக்கிரமாக தீந்துடும். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து வாங்கக்கூடிய வெஜிடபிள்ஸை இதே மாதிரி என்னென்னைக்கு என்ன எதோட சேர்த்து சமைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஒரு சிலருக்கு வந்து எந்த காய் சாம்பார் வச்சா எந்த காய் பொரியல் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுலேயே ஒரு குழப்பம் இருக்கும். நான் வார வாரம் இனிமேட்டு வந்து வாங்கக்கூடிய காய்கறிகளை வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பிரித்து எதை எதோட வந்து நம்ம சமைச்சா நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ இதே மாதிரியே வார வாரம் போடணும் அப்படின்னா எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறனால மட்டும்தான் நான் என்னுடைய சேனலை இந்த அளவுக்கு வந்து கொண்டு வர முடிஞ்சுது. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இங்கே பாருங்கள், திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை. ஓகேங்களா? இப்போது இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சரி.